நான் அப்படியே கையில் வச்சுன்னா போயிடும், அவ்வளோதான்.
வாவ்,
விதையை மட்டும் சாப்பிட்டு தோலை விட்டுருது.
தோல் அப்படியே உரிச்சு உரிச்சு தான் சாப்பிடுது. எங்கே ஏறி உட்காந்துருக்கு பாருங்க. அது ரியலி ஹீஸ் கிரேட். கையில் உட்காந்துக்கிட்டு he seating. எப்போ மேலே பார்க்காத, அங்கே பாரு. இது கொஞ்சம் அப்படியே ஒரு டல்லாக இருக்க மாதிரி இருக்குங்க. அது அதோடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து டல்லாக இருக்குது. உனக்கு கையிலேருந்து எடுத்து சாப்பிடுது. நைஸில். ஆ மூஞ்சிலலாம் போட்டு வாழை போட்டு அடிக்குது. அதுக்கு உட்கார முடியல என் கையில் உட்காந்ததால சாப்பிட முடியலன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு சாப்பிடுறது இல்லை. இவங்க தான் இங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. அது இவங்கள்ட்ட தான் நம்ம டிக்கெட் கொடுத்துட்டு உள்ளார வந்தோம். இது பேர் என்னம்மா? ஆ, மக்கா. தலைவர் பேர் Mekavo. தலைவர் பேர் வந்து Mekavo. அதெல்லாம் உட்காந்து சாப்பிட முடியலங்க என் கையில். ஏய், அவர் வந்து ரிங் போட்டிருக்காரு பாருங்க கையில். ஏய், என் கையை அழகாக பிடிச்சிக்கிட்டது நவுறுதியா? இங்கே பாருங்களேன், ஏன் சுற்றிட்டே இருக்கிறாரு? என் கை ஸ்டேபிளாக தானே பாருக்கு, ஏன் சுற்றினே இருக்க? ஆ வா வா, பத்திரமா வா. ம் it's really wonderful experience for me.